வணக்கம். சமூகத்தின் இன்றைய பிரதான செய்திகளுக்காக உங்களுடன் இணைந்து கொள்ளும் நான் சங்கவி நாகராஜா. விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள்.
நாடளாவிய ரீதியில் திடீர் மின்வெட்டு, மக்களுக்கு வெளியான அவசர அறிவிப்பு. மின்தடையால் கிளிநொச்சி வைத்தியசாலையின் சேவைகள் பாதிப்பு, நோயாளர்கள் அவதி. மின்சார கட்டணங்களுக்கு நிலையான விலையை வழங்க திட்டம், ஜனாதிபதி அறிவிப்பு. தமிழர்களை பிரித்தாள்வதற்காக நாடாளுமன்றம் வந்துள்ள கோமாளி இளங்குமரன் எம்பி சாடல். பொது போக்குவரத்து டிஜிட்டல் தொழில்நுட்பம் மூலம் கட்டண முறை. இலங்கையின் 2025 வரவு செலவு திட்டம் தொடர்பில் சர்வதேச நாணய நிதியம் நிபந்தனை. உமாஓயா திட்டத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிவாரணம் அரசு எடுத்த முடிவு. இலங்கையில் நீரில் மூழ்கி இருவர் பலி.
எமது பார்வையாளர்களில் பலர் எமது வேண்டுகோளுக்கு இணங்க எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்துள்ளீர்கள். இதன் மூலம் நாம் 3 லட்சத்திற்கும் அதிகமான பார்வையாளர்களை பெற்றுள்ளோம். சப்ஸ்கிரைப் செய்து நீங்கள் வழங்கும் மாபெரும் ஆதரவிற்கு எமது மனமார்ந்த நன்றிகள். இதே போன்று இன்னும் சில பார்வையாளர்கள் எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமலே பார்வையிட்டு வருகிறீர்கள். எனவே எம்மை ஊக்குவிக்கும் வகையிலும் குறிப்பாக எமது செய்திகளை தடையின்றி உடனுக்குடன் பெற்றுக்கொள்ளவும் samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அத்துடன் அருகிலுள்ள பெல் பட்டனையும் அழுத்துங்கள். தமிழால் இணைவோம். இனி தொடர்பான விரிவான செய்திகள். நாடளாவிய ரீதியில் முன்னறிவித்தலின்றி இன்று முற்பகல் திடீர் மின்வெட்டு ஏற்பட்டுள்ளது. இதன் காரணமாக வியாபார நிலையங்கள் உள்ளிட்ட பல இடங்களின் நடவடிக்கைகள் பாதிக்கப்பட்டுள்ளன.
இந்நிலையில் பாணந்துறை துணை மின் நிலையத்தில் ஏற்பட்ட திடீர் கோளாறு காரணமாக நாடளாவிய ரீதியில் திடீரென்று மின்தடை ஏற்பட்டுள்ளதாக மின்சார மற்றும் எரிசக்தி அமைச்சு தெரிவித்துள்ளது. மின்சார விநியோகத்தை வழமைக்கு கொண்டு வருகின்ற செயற்பாட்டில் ஈடுபட்டு வருவதாக இலங்கை மின்சார சபை அறிவித்துள்ளது. இந்நிலையில் கூரை சூரிய மின்கல சக்தியை பயன்படுத்துவோர் இன்று மாலை 4 மணி வரை தேசிய மின் கட்டமைப்பிலிருந்து தங்கள் இணைப்புகளை துண்டிக்குமாறு மின்சக்தி அமைச்சர் கேட்டுக் கொண்டுள்ளார். அத்தோடு நாடு முழுவதும் மின்சாரம் மீண்டும் கிடைக்கும் வரை பொதுமக்கள் தண்ணீரை சிக்கனமாக பயன்படுத்துமாறு இலங்கை தேசிய நீர் வடிகால் அமைப்பு சபை கேட்டுக்கொள்கின்றது.
நாடளாவிய ரீதியில் ஏற்பட்டுள்ள மின்தடையினால் கிளிநொச்சி வைத்தியசாலை சேவை பாதிக்கப்பட்டுள்ளதுடன் நோயாளர்கள் பாதிப்பினை எதிர்கொண்டுள்ளனர்.
மின்பிறப்பாக்கியும் இயங்காத நிலையில் பல்வேறு சிகிச்சை பிரிவுகள் பாதிக்கப்பட்டுள்ளது. நோயாளர் விடுதி உள்ளிட்ட சிகிச்சைக்காக தங்க வைக்கப்பட்டுள்ள மக்களும் பாதிக்கப்பட்டுள்ளனர். புதிதாக கொண்டுவரப்பட்ட மின்பிறப்பாக்கியும் பொருத்தப்படாத நிலையில் வைத்தியசாலையில் பல்வேறு சேவைகள் தடைப்பட்டுள்ளது. இந்த விடயம் தொடர்பில் பொதுமக்கள் விசனம் வெளியிடுகின்றனர். இதேவேளை மின்தடை காரணமாக இதுவரை ரயில் போக்குவரத்தில் எந்த இடையூறும் ஏற்படவில்லை என்று ரயில்வே திணைக்களம் தெரிவித்துள்ளது. எனினும் ரயில் நிலையங்களில் அறிவிப்புகளை வெளியிட முடியாததால் ரயில்களை அடையாளம் காண்பதற்கு பயணிகள் சிரமங்களை எதிர்கொள்ள வேண்டியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த மின்தடை விரைவில் சரி செய்ய தேவையான பணிகள் நடைபெற்று வருவதாகவும் இதற்கு சில மணி நேரங்கள் ஆகும் என்றும் மின்சக்தி மற்றும் எரிசக்தி அமைச்சின் செயலாளர் தெரிவித்துள்ளார்.
மின்சார கட்டணங்களுக்கு நிலையான விலையை வழங்கும் திட்டம் தற்போது ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக ஜனாதிபதி Anura kumara திசாநாயக்க தெரிவித்துள்ளார்.
கொழும்பு ஏற்றுமதி விருது வழங்கும் விழாவில் பங்கேற்ற போது ஜனாதிபதி இதனை தெரிவித்துள்ளார். மின்சார கட்டணங்களில் நிலையான குறைப்பை பராமரிக்க புதுப்பிக்கத்தக்க எரிசக்தி அதிக கவனம் செலுத்தப்படும் என்றும் சில ஆண்டுகளுக்குள் செலவுகளை குறைத்து நிலையான விலையை வழங்க முயற்சிகள் மேற்கொள்ளப்படும் என்றும் அவர் மேலும் தெரிவித்துள்ளார். நாட்டின் பொருளாதாரத்தை வேறொரு நிலை கொண்டு செல்ல அரசாங்கம் அதிகபட்ச முயற்சிகளை மேற்கொள்ளும் என்றும் ஜனாதிபதி தெரிவித்துள்ளார்.
இவ்வுலகில் தமிழர்களுக்கென தனி மதிப்பு உள்ளது. அந்த மதிப்பை சீர்குலைப்பதற்கு அவ்வப்போது துரோகிகளும் கோமாளிகளும் வந்து செல்வது வழமை. அப்படித்தான் இம்முறையும் கோமாளி ஒன்று நாடாளுமன்றம் வந்துள்ளது என தேசிய மக்கள் சக்தியின் யாழ் மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் கருணநாதன் இளங்குமரன் தெரிவித்துள்ளார்.
பிரதேசவாதம் பேசி தமிழர்களை பிரித்தாள்வதற்காக கைக்கூலியாக வந்துள்ள இந்த நபர் கத்தரி தோட்ட விரலிகள் பற்றி கதைப்பது வெட்கக்கேடாகும் என்றும் அவர் கூறினார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், இலங்கையில் வாழும் அனைத்து மக்களுக்கும் சம உரிமைகள் உள்ளன. எவரும் இரண்டாம் தர பிரஜைகள் அல்லர் என்ற நிலைப்பாட்டிலேயே தேசிய மக்கள் சக்தி உள்ளது. நாட்டில் வாழும் அனைத்து இன மக்களையும் ஒன்றிணைக்கக்கூடிய கட்சிதான் தேசிய மக்கள் சக்தி. மாற்றம் வேண்டும் என்பதற்காகவே யாழ் மக்களும் எமக்கு அமோக ஆதரவை வழங்கினர். இந்த மக்கள் ஆணையை புரிந்து கொள்ள பக்குவமில்லாத அரசியல் கோமாளி தற்போது விமர்சன அரசியலை முன்னெடுத்து வருகின்றது. சமூக வலைதளங்களில் பிரபல்யமடைவதற்காக வீரவசனங்களை பேசி தன்னையும் தன்னை சூழவுள்ள ஒரு சிலரை பற்றி மட்டுமே பேசும் கோமாளிகள் எல்லாம் தலைவர்களாக முடியாது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். எமது மலையக உறவுகள் தமிழர்களின் சுயநிர்ணய கோரிக்கைக்கு எதிராக நின்றதில்லை, உரிமை போராட்டங்களை கூட ஆதரித்துள்ளார்கள். எனவே இணைந்து வாழும் எங்களே பிரதேசவாதத்தை கிளப்பிவிட்டு பிரித்தாள முடியாது என்பதை கூறி வைக்க விரும்புகின்றோம். தென்னிலங்கையில் மகிந்தவும் அவரின் சகாக்களும் செய்த அரசியல் பாணியை வடக்கில் செய்வதற்கு இந்த கோமாளி முற்படுகின்றது என்றார்.
பொது போக்குவரத்தில் டிஜிட்டல் தொழில்நுட்பம் மூலமான கட்டண முறையை அறிமுகப்படுத்த உள்ளதாக இலங்கை போக்குவரத்து திணைக்களம் தெரிவித்துள்ளது.
பண பயன்பாட்டை குறைத்து பயணிகளுக்கு வசதியை வழங்குவதே இதன் நோக்கமாகும். வங்கி அட்டைகள் மூலமாகவும் பணத்தை செலுத்தலாம். இதன்படி எதிர்காலத்தில் ஒவ்வொரு பஸ்ஸிற்கும் டிஜிட்டல் தொழில்நுட்பம் மூலமான கட்டண பயணச்சீட்டை பெற்றுக் கொள்வதற்கான உபகரணம் வழங்கப்படும் என்றும் போக்குவரத்து திணைக்களம் தெரிவித்துள்ளது.
இந்த ஆண்டுக்கான வரவு செலவு திட்டத்தில் தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் சில நிபந்தனைகளை பூர்த்தி செய்ய வேண்டும் என சர்வதேச நாணய நிதியம் தெரிவித்துள்ளது.
தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தின் கன்னி வரவு செலவு திட்டம் எதிர்வரும் 17ஆம் தேதி திங்கட்கிழமை பாராளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்படவுள்ளதுடன் மார்ச் மாதம் 21ஆம் தேதி வாக்கெடுப்பிற்கு எடுத்துக் கொள்ளப்படவுள்ளது. இவ்வாறான நிலையிலேயே கடந்த வியாழக்கிழமை இடம்பெற்ற ஊடக சந்திப்பின் போது சர்வதேச நாணய நிதியத்தின் தொடர்பாளர் திணைக்களத்தின் பணிப்பாளர் ஜூலி ஹோசாக் இந்த விடயத்தை குறிப்பிட்டுள்ளார். மேலும் அவர் கூறியுள்ளதாவது, 2024ஆம் ஆண்டு நவம்பர் 23ஆம் தேதி இலங்கையில் சர்வதேச நாணய நிதியத்திற்கும் இலங்கைக்கும் இடையில் விரிவாக்கப்பட்ட நிதி வசதி திட்டத்தின் மூன்றாவது மதிப்பாய்வு குறித்து பணியாளர் மட்ட ஒப்பந்தம் நிறைவேற்றப்பட்டது. இதன் பிரகாரம் நாணய நிதியத்தின் நிர்வாகக் குழுவால் அங்கீகரிக்கப்பட்ட சுமார் 333 மில்லியன் அமெரிக்க டாலர் நிதியுதவி இலங்கைக்கு கிடைக்கும். எவ்வாறாயினும் இந்த நிதியுதவிக்கான மேலதிக உறுதிப்பாளர்களுக்கான கலந்துரையாடல்கள் எதிர்வரும் வாரங்களில் இடம்பெறவுள்ளது.
இலங்கையின் மறுசீரமைப்பு நிகழ்ச்சிகள் பாராட்டத்தக்க விளைவுகளை ஏற்படுத்தியுள்ளது. 2024ஆம் ஆண்டு நான்காவது மூன்றாவது காலாண்டில் நாட்டின் பொருளாதாரம் 5.5% வளர்ச்சியடைந்தது. 2024ஆம் ஆண்டின் நான்காவது காலாண்டில் சராசரி பணவீக்கம் இலக்கை விட மிகவும் குறைவாக உள்ளது. மேலும் 2024ஆம் ஆண்டின் இறுதியில் சர்வதேச இருப்புகள் 6.1 பில்லியனாக அதிகரித்துள்ளது. எனினும் 2025ஆம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டத்தை கருத்தில் கொள்ளும் போது கடந்த நவம்பரில் எட்டப்பட்ட பணியாளர் நிலை ஒப்பந்தத்துடன் தொடரப்படுகின்றது. இதனை அடுத்த வாரங்களில் இடம்பெறக்கூடிய கலந்துரையாடல்களின் போது நிர்வாக குழுவின் ஒப்புதலுக்கு உட்படுத்தப்படும். எனவே விரிவாக்கப்பட்ட நிதி வசதி திட்டத்தின் கீழ் அடையாளம் காணப்பட்ட நிபந்தனைகளுக்கு இணங்கும் வகையில் 2025 வரவு செலவு திட்டத்தை சமர்ப்பிப்பது முக்கியம் என்றும் அவர் கூறியுள்ளார்.
2025 உலக அரசாங்க உச்சி மாநாட்டில் பங்கேற்பதற்காக ஜனாதிபதி Anura kumara திசாநாயக்க நாளை நாட்டிலிருந்து புறப்படுகிறார்.
எதிர்வரும் 13ஆம் தேதி வரையில் ஐக்கிய அரபு ராச்சியத்திற்கு விஜயம் செய்வார் என்று வெளிவிவகார அமைச்சு தெரிவித்துள்ளது. ஐக்கிய அரபு ராச்சியம் ஜனாதிபதி முகமது பின் சயீத் அல் நஹ்யானின் அழைப்பின் பேரில் ஜனாதிபதி இந்த விஜயத்தை மேற்கொள்கின்றார். 2025ஆம் ஆண்டு உலக அரசாங்க உச்சி மாநாட்டிலும் ஜனாதிபதி உரையாற்றவுள்ளார். இலங்கைக்கும் ஐக்கிய அரபு ராச்சியத்திற்கும் இடையிலான பல துறைகள் குறித்து ஜனாதிபதி Anura kumara திசாநாயக்க இருதரப்பு கலந்துரையாடல்களை நடத்தவுள்ளதாகவும் வெளிவிவகார அமைச்சு தெரிவித்துள்ளது.
உமா ஓயா திட்டத்தால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு நிவாரணம் வழங்குவது தொடர்பில் விரிவாக ஆராய்வதற்காக அமைச்சரவை உபகுழு ஒன்று நியமிக்கப்பட்டுள்ளது.
பெருந்தோட்டம் மற்றும் சமூக உட்கட்டமைப்பு அமைச்சர் சமந்த வித்யாரத்ன இதனை குறிப்பிட்டுள்ளார். இதன்படி இம்மாத இறுதிக்குள் குறித்த முன்மொழிவை அமைச்சரவையில் சமர்ப்பிக்க முடிவு செய்யப்பட்டுள்ளதாக அமைச்சர் மேலும் தெரிவித்தார். ஜனாதிபதியின் அறிவுறுத்தலின் பேரில் கடந்த 7ஆம் தேதி விவசாய அமைச்சில் நடைபெற்ற கலந்துரையாடலில் இந்த முடிவு எடுக்கப்பட்டது.
இலங்கை போக்குவரத்து சபையின் வவுனியா சாலையின் பொறியியல் பகுதியினரால் முன்னெடுக்கப்பட்ட பணி பகிஷ்கரிப்பு போராட்டம் பேச்சுவார்த்தையினை அடுத்து கைவிடப்பட்டது.
குறித்த சாலையின் பொறியியல் பிரிவில் பணிபுரியும் ஊழியர்களுக்கு 2 மாதங்களாக மேலதிக நேர கொடுப்பனவுகள் வழங்கப்படவில்லை என தெரிவிக்கப்படுகிறது. இதனையடுத்து இன்று காலை முதல் அவர்களால் பணி புறக்கணிப்பு போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது. இதனால் வவுனியா சாலையின் பேருந்துகள் இன்று காலை முதல் சேவைகளை முன்னெடுக்கவில்லை. இந்த நிலையில் சாலைக்கு சென்ற வன்னி மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் ம. ஜெகதீஸ்வரன் பணி பகிஷ்கரிப்பில் ஈடுபட்ட ஊழியர்கள் மற்றும் அதிகாரிகளுடன் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டிருந்தார். இதன்போது அவர்களுக்கான மேலதிக நேர கொடுப்பனவை விரைவாக வழங்குவதாக உறுதியளிக்கப்பட்டது. இதனையடுத்து குறித்த போராட்டம் தற்காலிகமாக கைவிடப்பட்டது. இதேவேளை குறித்த விடயம் தொடர்பாக எதிர்வரும் வாரம் போக்குவரத்து சபையின் உயர் அதிகாரிகளுடனும் பேச்சுவார்த்தை ஒன்று முன்னெடுக்கப்பட உள்ளதாக தீர்மானிக்கப்பட்டுள்ளது.
சாய்ந்தமருது தோனா பாலம் உடைந்துவிடும் ஆபத்தில் உள்ளதனால் செப்பனிட்டு அழகுபடுத்துவது பெரும் உயிராபத்தை ஏற்படுத்தும் என மக்கள் விசனம் தெரிவித்துள்ளனர்.
தற்போது சாய்ந்தமருது கடற்கரை வீதியில் அமைந்துள்ள மிக பழமையான தோனா பாலத்தினை சிறு திருத்தங்கள் மாத்திரம் செய்து அழகுபடுத்த முயற்சிக்கும் செயற்பாட்டை பொதுமக்கள் கண்டித்துள்ளதுடன் குறித்த பாலத்தின் கீழ்ப்பகுதியில் உள்ள அபாயகரமான நிலைமையையும் தெளிவுபடுத்தினர். இப்பாலத்தினூடாக ஆயிரக்கணக்கான பொதுமக்கள் தொழில் நிமித்தம் காரணமாக அதிக பயணங்களை மேற்கொண்டு வருகின்றனர். குறிப்பாக அதிக கனகரக வாகனங்கள் பயணிப்பதனால் தற்போது இந்த பாலம் பலத்த சேதத்திற்கு உள்ளாகியுள்ளது. மேலும் கடந்த 2004ஆம் ஆண்டு நாட்டில் ஏற்பட்ட சுனாமி பேரழிவிலும் குறித்த பாலம் பாதிப்படைந்ததுடன் தற்போது உடைந்துவிடும் நிலையிலும் உள்ளது. இந்த நிலையில் பாலத்தின் பாதுகாப்பிற்காக உள்ள மேல் தூண்களை மாத்திரமே அகற்றி அழகுபடுத்துவதால் எதிர்காலத்தில் பாரிய ஆபத்துகள் இடம்பெறும் என சம்பந்தப்பட்டவர்கள் கருத்தில் கொள்ள வேண்டும் என பொதுமக்கள் குறிப்பிட்டுள்ளனர்.
கடந்த வருடம் நவம்பர் மாதம் வெள்ளப்பெருக்கு காரணமாக பெரும்பகுத்தில் ஏற்பட்ட பயிர் சேதங்களுக்கு 184 மில்லியன் ரூபாய் இழப்பீடு வழங்கியுள்ளதாக கமநல மற்றும் விவசாயிகள் காப்புறுதி சபை தெரிவித்துள்ளது.
பொலனறுவை மாவட்டத்தில் பயிர் இழப்பீடு வழங்கும் பணி நிறைவடைந்துள்ளதாக தெரிவித்துள்ளது. பொலனறுவை மாவட்டத்தில் 6239 விவசாயிகளுக்கு 114 மில்லியன் ரூபாய் பயிர் இழப்பீடும், முல்லைத்தீவு, வவுனியா மற்றும் திருகோணமலை பகுதிகளில் 3272 விவசாயிகளுக்கு 70 மில்லியன் ரூபாய் இழப்பீடும் வழங்கப்பட்டுள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். மீதமுள்ள மாவட்டங்களுக்கான பயிர் இழப்பீடு வழங்கும் பணிகள் இந்த மாத இறுதிக்குள் நிறைவு செய்ய உள்ளதாக அந்த சபையின் தலைவர் பேமஸ்ரீ ஜாசிங்க ஆராய்ச்சி தெரிவித்துள்ளார்.
வவுனியா மாவட்டத்தில் கடந்த காலத்தில் வெள்ள அனர்த்தம் காரணமாக பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கு சீன தூதரகத்தினால் உலர் உணவு பொதிகள் வழங்கும் நிகழ்வு வவுனியா மாவட்ட செயலக கேட்போர் கூடத்தில் இன்று காலை இடம்பெற்றது.
சீன தூதரகத்தின் பிரதி பிரதானி சு ஜன்வே தலைமையில் இடம்பெற்ற இந்த நிகழ்வில் 350 குடும்பங்களுக்கான உலருணவு பொதிகள் வழங்கப்பட்டன. வடமாகாணத்தில் 2470 குடும்பங்களுக்கு 6490 ரூபாய் பெறுமதியான உலருணவு பொதிகள் வழங்கப்பட்டுள்ளதுடன் வடமாகாணத்தில் 2470 குடும்பங்களுக்கு 6490 ரூபாய் பெறுமதியான உலர் உணவுப் பொதிகள் வழங்கப்பட உள்ளதுடன் வவுனியா மாவட்டத்தில் 350 குடும்பங்களுக்கு இன்று வழங்கப்பட்டன.
நாட்டின் பல பகுதிகளில் காற்றின் தரம் இன்றைய தினமும் சற்று மோசமான மட்டத்தில் நிலவக்கூடும் என தேசிய கட்டட ஆராய்ச்சி நிறுவனம் தெரிவித்துள்ளது.
அந்த நிறுவனத்தின் சுற்றாடல் ஆய்வுகள் மற்றும் சேவைகள் பிரிவு வெளியிட்டுள்ள அறிக்கையில் இன்றைய தினம் நாடு முழுவதும் காற்றின் தரச்சுட்டன 64 முதல் 116 வரை காணப்படக்கூடும் என எதிர்வு கூறப்பட்டுள்ளது. அதன்படி காலி, கராப்பட்டி, குருநாகல், ரத்தினபுரி, கட்டங்கம, புத்தளம், பதுளை மற்றும் ஹம்பாந்தோட்டை ஆகிய இடங்களில் காற்றின் தரம் சற்று மோசமான நிலையில் உள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. நாட்டின் ஏனைய பகுதிகளில் காற்றின் தரம் மிதமான மட்டத்தில் இருப்பதாக தேசிய கட்டட ஆராய்ச்சி நிறுவனம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
கல்கிசை போலீஸ் நிலையத்தில் பணியாற்றும் போலீஸ் உத்தியோகத்தர் ஒருவர் நாட்டை விட்டு தப்பிச் சென்றுள்ளதாக போலீஸ் ஊடக பேச்சாளரும் மூத்த போலீஸ் அத்தியட்சகருமான புத்திக மனதுங்க தெரிவித்துள்ளார்.
மேலும் குறித்த கான்ஸ்டபிள் நேற்றிரவு வீதி சோதனை நடவடிக்கைக்காக சென்றபோது மேற்படி துப்பாக்கியையும் 30 தோட்டாக்களையும் தன்னுடன் எடுத்துச் சென்றுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். இருப்பினும் சம்பந்தப்பட்ட அதிகாரி வீதி சோதனை நடவடிக்கைக்கு சமூகம் அளிக்காததால் அவரை தொடர்பு கொண்ட போது அவரது கையடக்க தொலைபேசி நிறுத்தப்பட்டுள்ளது. பின்னர் நடத்தப்பட்ட விசாரணைகளில் சந்தேக நபர் நேற்றிரவு கட்டுநாயக்க விமான நிலையத்திலிருந்து துபாய்க்கு சென்றுள்ளமை தெரியவந்துள்ளது. அதன்படி சந்தேகத்திற்குரிய போலீஸ் அதிகாரியை மீண்டும் நாட்டுக்கு அழைத்து வருவதற்கு சர்வதேச போலீஸ் மூலம் தேவையான நடவடிக்கைகளை தற்போது எடுத்து வருவதாக போலீசார் தெரிவித்தனர். அவர் வைத்திருந்த துப்பாக்கி இன்னும் மீட்கப்படவில்லை. மேலும் சம்பவம் குறித்து போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
ஹகவத்தை மற்றும் முந்தல் பகுதிகளில் 2 பேர் நீரில் மூழ்கி உயிரிழந்தனர்.
ஹகவத்தை வெலேகே போல பகுதியில் உள்ள கல்பில் அமுன பகுதியில் உள்ள அணையில் விழுந்து ஒருவர் உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். உயிரிழந்தவர் கொடகவேல பகுதியைச் சேர்ந்த 45 வயதுடையவர் எனவும் தெரிவிக்கப்படுகிறது. குறித்த நபர் மது அருந்திவிட்டு வீடு திரும்பிக் கொண்டிருந்த போது இந்த விபத்து ஏற்பட்டதாக போலீசார் தெரிவித்தனர். இதேவேளை முந்தல் கருங்காலி சோலை குளத்தில் மூழ்கி ஒருவர் உயிரிழந்தார். உயிரிழந்தவர் முந்தலம் பகுதியைச் சேர்ந்த 48 வயதுடையவர் எனவும் தெரிவிக்கப்படுகிறது. இறந்தவர் மரணலம் பாதிக்கப்பட்டவர் என்பது தெரியவந்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர்.
யாழ் பல்கலைக்கழக கிளிநொச்சி வளாகத்தில் அமைக்கப்பட்ட கிறிஸ்தவ தேவாலயம் இன்று திறந்து வைக்கப்பட்டது.
கிறிஸ்தவ மாணவர் ஒன்றியத்தின் ஏற்பாட்டில் கிறிஸ்தவ மாணவர்களின் வழிபாட்டுக்காக நிர்மாணிக்கப்பட்ட தேவாலயம் யாழ் மறைமாவட்ட ஆயர் ஜஸ்டின் ஞானப்பிரகாசம் ஆண்டகையால் திறந்து வைக்கப்பட்டது. குறித்த நிகழ்வில் யாழ் பல்கலைக்கழக துணைவேந்தர் பேராசிரியர் ஸ்ரீ சற்குணராஜா, பீடங்களின் பீடாதிபதிகள், விரிவுரையாளர்கள், பங்கு தந்தையர்கள், பங்குகளின் மக்கள், பல்கலைக்கழக மாணவர்கள் என பலரும் கலந்து கொண்டனர்.
இத்துடன் சமூகத்தின் இன்றைய பிரதான செய்திகள் நிறைவு பெறுகிறது. தொடர்ந்தும் சமூகத்தோடு இணைந்திருங்கள். நன்றி.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.